ஆகஸ்ட் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று ஜேசிஐ இந்தியாவின் தேசிய தலைவர் J F S advocate C R Rakesh Sharma India மண்டலம் பதினைந்தின் ஓர் அங்கமாகிய நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை புரிந்து அதிகாரப்பூர்வ சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அவருக்கு ஜேசிஐ நீலகிரி சார்பில் ஐந்து அடுக்கு வரவேற்பு வழங்கப்பட்டது. ஏழு ஜேசிஐ கொடியேந்திய நான்கு சக்கர வாகனங்கள் மற்றும் ஐந்து ஜேசிஐ கொடியேந்திய இரு சக்கர வாகனங்களுடன் மேலதாளங்களுடன் வாகனம் அணிவகுத்து வந்தது. மேலதாளங்களுடன் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்களுடன் குன்னூர் கிளப்பிற்கு வருகை புரிந்த தேசிய தலைவருக்கு Grand Merchant Navy squad salute வரவேற்பு அளிக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து ராஜகம்பீர அலங்காரத்துடன் பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டு ரத்தனகம்பளம் ஆரவாரத்துடன் பெரும் ஆட்டம் பாட்டங்களுடன் J C I Ooty, J C I Coonoor, J C I Kotagiri, நாவா குழு, ஜேசிஐ கூடலூர் மற்றும் புதிதாக துவங்கப்பட்ட ஜேசிஐ குன்னூர் ஹில்ஸ் ஸ்பார்க்ஸ் ஆகியவற்றின் தலைவர்களுடன் ரத்தனகம்பளத்தில் விழா மேடைக்கு அலங்கார குடை சூழ அணிவகுத்து வந்தார். ஜேசிஐ நீலகிரி தலைவர்கள் பல்வேறு ஆக்கப்பூர்வமான திட்டங்களை காட்சிப்படுத்தினர். ஜேசிஐ தேசிய தலைவர் மற்றும் மண்டல பதினேழின் தலைவர் ஜேஎஃப்எஸ் அசோக் பட் இணைந்து சமாதானத்தின் சின்னமாக புறாக்களை பறக்கவிட்டனர். இந்த விழாவிற்கு குன்னூர் ஜேசிஐ செனட்டர் பொறியாளர் விஜயகாந்த் முத்துகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். இவ்விழாவின் முக்கிய அம்சமாக ஜேசிஐ குன்னூர் ஹில்ஸ் ஸ்பார்க்ஸின் நீலகிரி சமூக வளர்ச்சி திட்டங்களான கியூஆர் கோடு டூரிஸ்ட் மேப் இத்திட்டத்தினை பயன்படுத்தி கடந்த மூன்று மாதங்களில் மட்டும் இதுவரை ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் குறித்த இடத்திற்கு செல்ல கியூஆர் கோடு மேப்பை உபயோகித்து குறிப்பிட்ட சுற்றுலா தலங்களை அடைந்துள்ளனர் என்று குறிப்பிட்டார். மனிதர்கள் மற்றும் வனவிலங்குகள் இடையேயான மோதலை தடுக்கும் வண்ணம் சோலைக்காடுகளை மீட்டெடுக்கும் முயற்சியாக விதைப்பந்துகள் மூலம் சோலைக்காடுகள் செழிப்பு எடுப்பதற்காக விதைப்பந்துகளை தூவும் திட்டம், ஆயிரம் மறுசுழற்சிக்கு ஏற்ற குடிநீர் பாட்டில்களுடன் தொழில் தொடக்க உடனடி சிக்ஸ் இன்டூ செவன் அடி டென்ட் விளம்பர மேஜை மற்றும் நீர் விநியோகிக்க குழாய் குடம் இலவசமாக கொடுத்திட திட்டமிட்டு திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஏழை தொழில் முனைவோர்கள் மூலம் குறைந்த விலையில் கொடுக்கவும் அதற்கான குடிநீர் விலை லிட்டருக்கு ஐந்து ரூபாயாக நிர்ணயித்து பயன்பாட்டிற்கு கொண்டுவர உண்மை மாடல் வெளியிடப்பட்டது. ஜேசிஐ குன்னூர் ஹில்ஸ் ஸ்பார்க்ஸின் அதிகாரப்பூர்வ bulletin news letter elevate your perspective என்ற தலைப்பில் தேசிய இந்தியாவின் தேசிய தலைவர் மூலம் வெளியிடப்பட்டது. தேசிய தேசிய தலைவரால் வன பாதுகாப்பை ஊக்குவிக்கும் வகையில் உள்ள சுற்றுச்சூழல் உணர்திறன் புகைப்பட சாவடி திறப்பு ரிப்பன் வெட்டி வெளியிடப்பட்டது. முதல்நிலை பேரிடர் வீரர்கள் மற்றும் உள்ளூர் சமூக தலைவர்களின் அங்கீகாரம் மற்றும் வயநாடு வெள்ள நிவாரண உதவிகளுக்கு ஜேசிஐ இந்திய தேசிய தலைவர் மற்றும் குன்னூர் தாலுகா தாசில்தார் சால்வைகள் மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். J C SAT J C I scholar aptitude test பேனரை வெளியிட்டு ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்புடைய பரிசு உதவித்தொகை விருதுகளுடன் வழங்கப்பட உள்ளதை ஜேசிஐ தேசிய தலைவரால் வெளியிடப்பட்டது. ஜேசிஐ குன்னூர் ஹில்ஸ் ஸ்பார்க்ஸை சேர்ந்த எட்டு நபர்கள் கொடுத்த ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் ஜேசிஐ ஃபவுண்டேஷன் கான்ட்ரிபியூஷனில் பெரும் பங்காற்றியிருப்பதாக கூறி இத்தொகைக்கு பங்களித்த J C H G F Suresh Murthy, J C H D F Selvakumar, J C H G F advocate Dineshkumar, J C H G F பொறியாளர் டேனியல் கிறிஸ்டோபர், ஜேசி ஹெச்ஜிஎஃப் பொறியாளர் கோவர்தன் ராமசாமி, ஜேஎஃப்எம் ஸ்ரீகாந்த் முத்துகிருஷ்ணன், ஜேஎஃப்எம் கலைவாணி விஜயகாந்த் மற்றும் ஜேசிஐ செனட்டர் விஜயகாந்த் முத்துகிருஷ்ணன் ஆகியோரை பாராட்டி தேசிய தலைவர் J F S advocate C R Rakesh Sharma கௌரவப்படுத்தினார். JCI Nilgiri சார்பில் இரண்டு புதிய ஜேசி கம் டேபிள்கள் பொருளாதார மேம்பாட்டை கருத்தில் கொண்டு அறிமுகப்படுத்தின. குறிப்பாக ஜேசிஐ கூடலூரை சேர்ந்த ஜேகாம் எல் கூடலூர் ஒன்று பூஜ்ஜியம் மற்றும் ஜேசிஐ குன்னூர் ஹில்ஸ் பார்க்கை சேர்ந்த ஜேசிஓஎம்எல் நீலகிரி ஒன்று ப புள்ளி பூஜ்ஜியம் என்னும் லைவ் டேபிள்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. பத்திரிகையாளர்கள் சந்திப்புடன் இவ்விழா இனிதே நிறைவேறியது.
Good afternoon to all of you. Uh, I am Advocate Rakesh Sharma, National President of J C I India. I am traveling.
One minute, one minute.
Ready?
Ready?
Good afternoon, everyone. I am Rakesh Sharma, National President of J C I India. J C I is an organization which gives leadership opportunities for the youngsters by giving them different, different kind of platforms like trainings, giving them skill development opportunities, giving them opportunities for leadership by doing things, projects and implementing the things, and giving them opportunity to go to the public society and implement the needs of the public society. So this organization creates future leaders from the youngsters. So for the last, uh, four months, I have been traveling all over the country, and now uh, as part of the National President's official visit, I am here in Nilgiris to see all the J C I members of J Cs of Nilgiris and identify what are the projects they are organizing and to interact and meet with the youngsters of our country. So I am so happy to see the activities which J Cs of Nilgiri organize in the last many years, and especially this year under the leadership of this area is coming under the Zone seventeen of J C I India.
Under the leadership of Zone President Ashok Bhatt, this area's activities are going excellently. So I would like to congratulate the Zone President and all the local organization presidents of this wonderful organization. Uh, actually, all these years, this organization has been organizing one program called One Law, One Sustainable Project. This is a program in which thousand two hundred plus cities or villages of our country, they will find out the unresolved problems of their locality. They will do a need analysis and find out what is the real issue and will find a solution for that and implement that solution. That solution will be a sustainable solution, a solution forever. So by organizing this program, this, uh, J C I gives solution for the unresolved issues in thousand two hundred plus cities and villages every year. And also J C India is hav-, having a J C India Foundation. Through J C India Foundation, every year about two thousand plus students J C India Foundation is giving educational scholarships. This year we have started a new scholarship for the uh, girl students. hundred girl students we are adopting every year from this year. Next year it will be two hundred, next to next year three hundred, then four hundred, like that. We will be adopting and we will be making a change in their life. And also we have started a very international style of, uh, national talent check examination aptitude test called J C S A N, J C Scholarship and Aptitude Test. One sixth standard student who, uh, becomes successful in this examination will be getting one lakh rupees above scholarship from J C India. These are the activities J C India organized for the youngsters, for the students. So I thank all the media persons, uh, in the Nilgiris for your support to J C I fraternity and J C I movement. And I am so much thankful to your presence here. And through your media and your channels, I request and appeal to all the youngsters of this area to join J C I and transform themselves to be the better persons and the future leaders of our country. Thank you.
Advocate Rakesh Kumar sir அவர்கள் வந்து அப்படின்னா எங்களுடைய நீலகிரி மாவட்டத்துடைய ஜேசிஐ ஆக்டிவிட்டீஸை வந்து இன்னைக்கு பார்வையிடறதுக்காக வந்திருக்காரு. அவர் வந்த விசிட்டில் வந்து இன்னைக்கு நீலகிரி மாவட்டம் நாங்கள் எடுத்து சில ப்ராஜெக்ட்ஸ் செய்திருந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாருமே பார்த்தோம்னா நீ ஜேசிஸ் ஆஃப் நீலகிரிஸ் இங்கே இருக்கக்கூடிய ஒம்பது அமைப்புகளில் இருக்கக்கூடிய அனைத்து ப்ராஜெக்ட்ஸையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். இவ்வளோ காலங்களில் இருந்ததை விட இந்த வருடம் அஹ், சிறப்பாக முக்கியமான இந்த மக்களுடைய பிரச்சனையை மக்களுக்காக வந்து சிந்திச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறத பற்றி ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருந்தார். இது எங்களுக்கு பெரிய ஊக்கம் கொடுத்துருக்கு. டெஃபினட்டாக நீலகிரி மக்களுக்கு இதையும் தாண்டி இன்னும் என்னென்ன இந்த கேப் அனாலிசிஸ் தெரிஞ்சுக்கிட்டு, இந்த ப்ராப்ளம்ஸ் என்னென்னு புரிஞ்சுக்கிட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி சில திட்டங்களை வந்து கொண்டு வரும். முக்கியமாக இந்த குடிநீர் திட்டம் வந்து அப்படின்னா வெறும் ஐந்து ரூபாயில வந்து குடிநீர் கொடுக்கக்கூடிய திட்டம் வந்து இன்றைக்கி அறிமுகப்படுத்தியிருந்தோம். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய வன விலங்குகள் மேலே வந்து ஒரு அக்கறை வர்றதுக்காக வந்து அப்படின்னா ஒரு ஈகோ சென்சிட்டிவ் ஃபோட்டோ பூத் அப்படின்ற ஒரு சின்ன இனிஷியேட்டிவ் இன்றைக்கி எடுத்திருக்கோம். அதுவும் அப்ரிஷியபிளாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கியூஆர் கோட் ப்ராஜெக்ட் வந்து இங்கே டூரிஸ்ட்கான ஒரு சின்ன ஒரு இனிஷியேட்டிவாக நம்ம எடுத்திருக்கோம். ஒவ்வொருத்தரும் வழி கேட்காம நேரடியாக அவங்களே போய் சேர்ற மாதிரி ஒரு சிஸ்டம். ஸோ இந்த அனைத்து ப்ராஜெக்ட்களும் வந்து அப்படின்னா நேரடியாக நம்ம நீலகிரி மக்களுக்காகவே வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து செய்யப்பட்ட ப்ராஜெக்ட். ஜேசிஐ இந்தியாவுக்காக டிசைன் பண்ணப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் பலதும் நாங்கள் ஜேசிஐ குன்னூர் ஹில்ஸ் பார்க்ஸ் என்ற அமைப்பும் ஜேசிஐ நீலகிரிஸ் நிறைய எடுத்து பண்ணாலுமே இந்த ஊருக்கான தேவைகளை வந்து புரிஞ்சு ஒர்க் பண்ணுறதை வந்து அப்படின்னா மிகவும் வந்து அப்படின்னா பாராட்டி எங்களுக்கு ஊக்கம் கொடுத்தது. டெஃபினட்டாக இந்த எழுபத்தைந்தாவது வருடம் ஜேசிஐ இந்தியாவுடைய டைமண்ட் ஜூப்ளி வருஷத்தில் கண்டிப்பாக வெற்றிகரமாக நாங்கள் ஒரு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக கொண்டு வந்து இதுக்கு மேலே இருக்கக்கூடிய காலங்களில் இதை விட சிறப்பாக வந்து அப்படின்னா பணியாற்ற வந்து எங்களுக்கு ஒரு ஊக்கம் வந்திருக்கு. உங்களுடைய ஆதரவோட கண்டிப்பாக அதை எடுத்துக்கொண்டு போவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.
Is it okay?
Okay sir, start.
Here, after coming to Nilgiris, I was really amazed and I was really feeling thrilled to find out the activities of our uh, President Vijay. Under his leadership, the Coonoor uh, Hill Sparks, the local organization, is doing lot of works. See, apart from the, uh, the normal activities by J C I India, this local organization, which is a very young and latest local organization, they have been going to the areas where disasters happens. They give their consolation, they give their presence by rehabilitating and giving relief materials for those people who are the victims of the disaster. I am so happy and proud to have such J C I members in this organization, and I would like to appreciate the J C I members of this wonderful local organization for, especially at the time of the Wayanad disaster, the model activities they have done is really appreciable, and it is always a uh, inspiration to the entire J C I members of our country. Not only that, lot of other events this local organization, J C I Coonoor Hill Sparks, they are organizing uh, this year. So I congratulate and appreciate the president and entire members for coming forward to organize such events which will touch the public, their heart, so that they will be always remembering J C I and they will be always having a faith that the service to humanity is the best work of life. Thank you once again. Congratulations all members.